நான் சாக மாட்டேன், என்னால கண்டிப்பா முடியும், நான் இந்த புற்றுநோயில இருந்து மீண்டு வருவேன், நான் மறுபடியும் வந்து செய்தியை வாசிப்பேன்னு ரொம்ப நம்பிக்கையோட திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்த செய்தி வாசிப்பாளர் Sowndarya அவங்களுடைய நம்பிக்கை கடைசியில உடைந்து போனது அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ரொம்பவே வேதனையை கொடுத்திருக்கு. பிரபலமான தமிழ் சேனல்ல செய்தி வாசிப்பாளரா பணியாற்றிட்டு இருந்தவங்க தான் Sowndarya. ரொம்ப துருதுருன்னு எல்லார்கிட்டையும் அவ்வளவு தூரம் அன்பை கொடுப்பாங்களாம். அவங்களுடைய மரணம் பல பேரையும் உறைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Sowndarya அவங்களுக்கு புற்றுநோய் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த புற்றுநோயை கண்டுபிடிச்சதுமே அவங்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கறதுக்கு எல்லா வேலைகளுமே பார்த்திருக்காங்க. அவங்க வேலை பார்க்கிற நிறுவனம், நட்பு வட்டாரங்கள்னு நிறைய பேர் வந்து இவங்களுடைய மருத்துவ செலவுல பங்கேற்றுக்கிட்டாங்க. முடிந்த அளவுக்கு நிறைய உதவிகளையும் இவங்க கூட ரொம்பவே ஆறுதலாகவும் இருந்திருக்காங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுவேன், கண்டிப்பா நான் இதுல இருந்து மீண்டு வருவேன்னு சொல்லி Sowndarya அவங்களும் ரொம்ப நம்பிக்கையோட இருந்திருக்காங்க. எப்பவுமே ரொம்பவே சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாங்களாம். இந்த வழியில கூட அவங்க எப்பவுமே சிரிச்ச முகத்தோட தான் இருந்திருக்காங்க. எப்பவுமே அவங்க எதிர்கொள்ற வழியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல எப்பவும் சிரிச்சுக்கிட்டு ரொம்ப தன்னம்பிக்கையா பாசிட்டிவான எனர்ஜியோட தான் இவங்க பதிவிடுவாங்க. கடைசியா அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை ஏற்பட்டதுனால அந்த பிரச்சனைக்கு சிகிச்சைக்கு அவங்க கிட்ட பணம் இல்ல அப்படின்னு பண உதவி வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க அவங்களுடைய இன்ஸ்டாவில. அதுக்கான சிகிச்சை எல்லாம் நடைபெற ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது அப்பவே அவங்க இறந்து போன சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அவ்வளவு நம்பிக்கையோட இருந்தாங்க. நான் மறுபடியும் வந்து செய்தி வாசிப்பேன் அப்படின்னு எல்லாம் கூட அவங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட ரொம்ப தைரியமா அவங்களுடைய குடும்பத்துக்கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் சொன்னாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எல்லாமே உடைஞ்சு போச்சு. நான் மீண்டு வருவேன், செய்தி வாசிப்பேன் அப்படின்னு இப்படி அவங்களோட நம்பிக்கை அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நண்பருக்கும் இன்னுமே நம்பிக்கையை வந்து கொடுத்துச்சு. நீ கண்டிப்பா மீண்டு வருவேன்னு எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவ்வளவு நல்ல உள்ளத்தை கடவுள் சீக்கிரமா அழைச்சுக்கிட்டது ரொம்பவே கொடுமையானது. கடவுளுக்கு மனசே இல்லையா அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை எல்லாரும் பதிவிட்டிருக்காங்க. Sowndarya அவங்களோட மறைவு செய்தியை கேட்ட எல்லாருமே அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆளுநர் கூட அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சிருந்தாரு. ஒரு நல்ல செய்தி வாசிப்பாளர் அப்படின்னு எல்லாம் கூட Sowndarya அவங்கள பத்தி பேசியிருந்தாங்க. ஒரு சிலர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன வருஷமோ இப்படியெல்லாம் பாடா படுத்துது அப்படின்னு எல்லாம் கூட ஒரு சில கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.